ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். சுகமாக இருக்கீங்க தானே? இந்த நாளில் விசேஷமாக அக்டோபர் மாத கூடுகைக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளில் வெள்ளிக்கிழமை தோறும் நம்முடைய கூடாரத்தில் உபவாச கூடுகை நடந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ப்ரேயர் பார்ட்னர்ஸ் மீட்டிங். ஏன்னா ஊழியத்திற்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்காக அந்த நாளிலே ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. ஃபீல்டில் இருக்கிற எல்லா ஜெப குறிப்புகளையும் அந்த நாளில் ஒரு பேப்பரில் அப்படியே தின்னு தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதம் முழுவதும் ஒரு மணி நேரம் ஊழியத்திற்காக தினமும் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக அந்த நாளிலே நாங்கள் ஜெபத்தை வைத்திருக்கிறோம். இதனால் அவர்களுக்காகவும் நீங்கள் நினைச்சிங்க ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளில் தேவனுடைய கரம் நம்ம கூட இருக்கிறது. அநேக காரியங்களில் நம்ம பயந்து போகிறோம். ஏன்பா எனக்கு இப்படி நடக்கு, இது எப்படி செய்ய போகிறோம்? உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எங்களுக்கும் சில காரியங்களை பயம் இருக்க தான் செய்யும். எப்படி ஆண்டவர் நடத்த போகிறாரு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, உன் காரியத்தை குறித்து நீ கலங்காத. ஆண்டவரே, என் பிள்ளையுடைய நெருக்கத்தை பார்த்து என்னால் தாங்கவே முடியலை, என் கணவன் வடிக்கிற கண்ணீர்களுக்கு ஒரு முடிவே இல்லை ஆண்டவரே, பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறாருங்க, தைரியமாயிருங்க, பயப்படாதீங்க, அவர் உங்களுக்காக காரியத்தை நினைச்சு வராம், வாய்க்க பண்ணுவாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் பின்பகுதி. நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த நாளில் பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ தைரியமாயிரு, பயப்படாத. ஏன்னா நான் உன் கூட தானே இருக்கிறேன், உன்னோடு கூட தானே இருக்கிறேன், உன் குடும்பத்தோட உன்னுடைய பிள்ளைகளோட கூட தானே இருக்கிறேன், பிரச்சனைகள் மத்தியில் நான் உன்னோடு கூட தானே இருக்கிறேன். எத்தனையோ விதமான பிரச்சனைகளை இந்த நாளில் நீ தாண்டி வந்து விட்டாய் அல்லவா? இந்த நாளில் இந்த பிரச்சனையை பார்த்து நீ ஏன் பயப்படுற? தைரியமாய் துணிந்து நில்லு. அந்த பிரச்சனை உன்னை பார்த்து பயந்து ஓடி போகும். அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயப்படுற வரைக்கும் அந்த பயம் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயப்படாமல் அந்த பிரச்சனை உங்களை பார்த்து பயப்படுற சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தெய்வ கரம் உங்களோடு கூட இருக்கிறபடினால நீங்கள் பயப்படாதீங்க, பலங்கொண்டு தைரியமாக இருங்க. ஏன்னா அவர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் உங்க கூட இருந்து காரியத்தை நடத்த போறாரு. இந்த நாட்களை தாமதிக்காதுன்னு சொன்னவர் இந்த நாளில் கூட இருந்து உங்க காரியங்களை வாய்க்க பண்ண போறாருங்க.
ஏன் நீங்கள் கவலைப்பட்டு பயந்து போய் இருக்கீங்க? ஆண்டவரே, கடன் பிரச்சனை நிமித்தம் நான் கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறப்பா. என் பிள்ளையுடைய நிமித்தம் அவனுடைய கடன் பிரச்சனைக்காக நான் கலங்கி தவிக்கிறேன். ஞானம் இல்லாமல் அவன் செய்த காரியத்தின் நிமித்தம் இன்றைக்கு அவனும் அழுது கொண்டு இருக்கிறான், அவனுடைய குடும்பமும் அழுது கொண்டு இருக்கிறது, நானும் அழுது கொண்டு இருக்கிறேன். ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஒரு விடுதலையை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்தா சொல்றாருங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, உங்க காரியத்தை நான் செய்து முடிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் தேவன் செய்து முடிக்க போகிறார். தாவீது ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி நினைத்தான், அவனுடைய குமாரன் அந்த காரியத்தை செய்து முடித்தான். அதுபோல் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள்ல நீங்க அழுது கொண்டு இருக்கலாம், பயந்து போய் இருக்கலாம், என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, ஏன் பொழுது விடுதுன்னே தெரியல, மனசுக்கு ஒரு சமாதானமே இல்லை, சந்தோஷமே இல்லை, பயந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி கலங்கி தவிக்கிங்க தானே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தைரியமா இருங்க, பயப்படாதீங்க, நான் உங்க காரியத்தை நான் செய்து முடிக்க போறேன். நீ கலங்குற எந்த காரியமும் சம்பவிக்காது. ஊழியத்தின் பாதையிலும் சரி, உலக பிரகாரமான காரியங்களிலும் சரி, ஆண்டவர் உன்னோடு கூட தான் இருக்கிறாரு, உன்னோடு கூட தான் இடைப்பட்டு கொண்டு இருக்கிறாரு. கடலை அலைகள் மூழ்கிற நிலைமைக்குள்ள வரும்போது அவங்க ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம்னு சொல்லும்போது காற்றையும் கடலையும் பார்த்து ஆண்டவர் அதட்டினாரு, இறையாதே அமைதியாயிரு என்று சொல்லி. உடனே அமைதல் உண்டாயிற்று. அதுபோல இந்த பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயப்படாம தைரியமா பேசுங்க. நீங்க பேச பேச அந்த பிரச்சனை உங்களை விட்டு ஓடி போயிடும். ஏன்னா தேவனுடைய வார்த்தை உங்களுடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஏன்னா நன்மையும் தீமையும் உங்களுடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. உங்களுக்கு விரோதமான காரியங்களை அனைத்தையும் நீங்கள் முறியடிக்கணும்னா நீங்கள் வாயை திறந்து அந்த பிரச்சனையை பார்த்து அந்த காரியத்தை பார்த்து பேச ஆரம்பிங்க. அது வெள்ளம் போல சாத்தான் கொண்டு வந்தாலும் ஆவியானவர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணி ஆவியானவர் உங்களுக்காய் கொடி பிடிக்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்கங்க, கலங்காதீங்க, தைரியமா இருங்க. ஏன்னா அவர் உங்க கூட தானே இருக்கிறாரு. தாயின் கருவில் இருக்கும் முன்பாகவே நீ தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர், நான் உன்னை மீட்டு கொண்டேன்னு சொன்னவர், அவருடைய ரத்தத்தினால உன்னை கழுவி பரிசுத்தப்படுத்தினவர், இந்த நாட்கள்ல எல்லா பயத்தின் ஆவிகளையும் துரத்தி விடுகிறவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறாரு. நீங்க அதனால கவலைப்படாதீங்க. ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கீங்க, அதனால உம்மால நான் ஒரு சேனைக்குள்ள பாய்வேன், ஒரு மதிலையும் தாண்டுவேன் ஆண்டவரேன்னு சொல்லி இந்த நாளில் அந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆம் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலும் எந்தெந்த காரியத்திற்காக நம்முடைய பிள்ளைகள் பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த பயத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் இப்போது வெளியேறி போயின்னு சொல்லி உனக்கு கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் தைரியமாய் துணிந்து எல்லா காரியங்களையும் செய்ய ஆண்டவரே ஒரு புதிய பலத்தை நீர் கட்டளையிடுவீராக சுவாமி. ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே அன்றைக்கு சீரியர்கள் ஆண்டவரே அப்பா சுற்றிலும் ஆண்டவரே எலிசாவை சுற்றிலும் அவர்கள் ஆண்டவரே முற்றுகையிட்ட போது ஆண்டவரே இந்த நாளில் தகப்பனே அப்பா அக்னிமயமான ரதங்களையும் குதிரைகளையும் அனுப்பின தேவன் இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் பயப்படுகிற எல்லா காரியத்திலும் அக்னிமயமான ரதங்களையும் குதிரைகளை அனுப்பி அவர்களை பாதுகாத்து நீர் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அநேக வாலிபர்கள் இந்த நாளில பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த நாளில் அந்த பயத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போகும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா, பயப்படாத நம்மளோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன தேவனாகிய கர்த்தர் இவர்களோடு கூட இருந்து இவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.